என்பது பிள்ளையாருடைய பெயர்களில் ஒன்று. லம்பம் என்றால் தூங்குகின்ற பெண்டியுலஸ், உதரம் என்றால் வயிறு. இப்ப சக உதரம் என்றால் ஒரே வயிற்றிலே பிறந்தவர்கள் சக உதரம்.
இதை எப்படி சொன்னா சூர்யா சிவ சூர்யா நாலா நாள் விளங்கப்படுத்தினார்.
ம். ஓ
அப்பதான் ஓடி போய் யோசன் டாக்டருக்கு காரண பேர் இதுதான். சூர்யா சொன்னான் ஒருத்தர் பிள்ளையா சரியா மாமூல் போட்டு காரணம் சொல்றாரு இல்ல, சும்மா உலகம் எல்லாம் சொல்லிச்சான் தான் சும்மா சொன்னாராம்.
ஓ ஆ
நான் சும்மா சொன்னேன்னு வாட்சி போச்சு அவருக்கு 10,000 ரூபாய்.
அது மற்ற நீங்கள் இந்த இதை 1 கோடி வெல்லலாத்த பார்க்கிறீர்கள்.
உடனே சூர்யா சொல்லிச்சு ஒரு கோடி வெளியில வந்துட்டார். 40,000 80,000 வந்துட்டு பேருந்து லம்போதரன் கணேசன் இதுல என்ன ஒரு கேள்வின்னு சொல்லுங்க.
ஆ
அவர் அப்ப நான் கண்டு அவர் லம்போதரன்டார்.
ஓ கேள்வி கேள்வி. ஆ
சரி உனக்கு லம்போதரன்டா என்னன்னு என்ன தெரிஞ்சு சொன்னேன். சும்மா குருட்டு வாக்கில் சொன்னான்டார்.
சொல்லிவிட்டேன். ம் பேருந்து
ஒரு கெஸ்.
அப்பதான் சூர்யா டாக்டர் லம்போதரன் போல விளங்கப்படுத்தி விட்டார்.
அதுக்கு விளக்கம்.
எப்படி சிவமாட்ட மூன்றானே, அதாவது பெரிய வயரை உள்ள ஒரு ஆள் லம்போதரன், அதான் கருத்து.
ஓ ஓமோம் ஓ
அப்ப பிள்ளையார் தானே. அப்ப
ஆமாம்,
ஓமோம் ஓம்.
நான் இவரை பிள்ளையார் போல நினைச்சு மிகவும் செய்யப்படுத்து கேட்கிற வழக்கம் அதான் கேட்டேன். அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக பிள்ளையார் தானோ அது பேர்.
உண்மை உண்மை.
நன்றி நன்றி. உண்மை நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி. உங்கள் ஆதரவுக்கும் ஊக்குவிப்பு வார்த்தைகளுக்கு மிகவும் நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை கேட்டு பயன்பெறுவீர்கள் என்று நினைக்கின்றேன். இவ்வாறு பல நேயர்கள் தங்களுடைய அன்பு கருத்துக்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இது நாங்கள் வெறும் கருவிகள், எங்களை இயக்குபவர் இறைவன்.
ஆமாம் ஆமாம் கட்டாயம்.
அவனுடைய அருள் இல்லாவிட்டால் இது வெறும் வெற்று டப்பாதான்.
ஓம் ஓம்
அவர் உள்ளுக்கு சரக்க போகிறார், அது வெளியில வருவது. அமி ஜந்திரம் துமி ஜந்திரி, அவர் இயக்குகின்றார், நாங்கள் இயங்குகின்றோம்.
இயங்குகிறோம். நன்றி வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா, நான் மயில்வாகனம்.
ஓ சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
நான் தவறாமல் உங்களோட ப்ரோக்ராமை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் இன்று தந்தையர் தினத்தில் உண்மையான ஒரு கருத்தை தந்து இன்றுதான் எனக்கு உண்மையான விளக்கம் கிடைச்சது.
ஓ ஓ ஆமாம் பாத்தியலோ. ஆ
அந்த இந்த மூணு கொடியேற்றம் என்றா என்ன, அந்த இறைவன் எவ்வாறு தந்தையா வந்தார் என்ற விளக்கங்கள் மிக அருமையா இருந்தது.
இதுவரை கால வாழ்க்கையில ஆ ஓ
உங்களோட அது அவர் சொன்ன மாதிரி நீங்கள் மனிதன் அல்ல பிள்ளையாரே தான் என்று ஆடித்தரமாக சொல்லி நிறைவேற்றுகிறேன்.
ஓ நன்றி நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. இன்னொரு நேர் வந்துக்கிறார். வணக்கம்.
வணக்கம், நான் ரோசிக்க வைக்கிறேன்.
சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
என்னண்டா இந்த தந்தையார் திறம்படி நீங்க சொன்னதெல்லாம் நல்லா எல்லாருக்கும் பிரயோசனமா இருக்கு. இங்க மட்டும் இல்ல, இந்த உலகம் எங்குமே எல்லாரும் கேட்பார்கள்.
ம்
தந்தையாரை பத்தி கணபதி, குமாரன், சிவன், விஷ்ணு, சக்தி, சூரியன் என்றால் தெய்வத்தால் பிள்ளையாரால கொடுக்கப்பட்ட ஒரு தகப்பன். தகப்பன் மூலம்தான் தாய்க்கோ புள்ளியோ தட்டி கொடுக்கிற தோல் கொடுக்கிற. அதே போல விநாயகர் பிறப்பு விநாயகனே எவ்வினையும் வெறுக்க வல்லவர், விநாயகனே வேட்கையும் தணிப்பது இல்லை. விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுடைய தன்மையினால் காண்கிற பணி. எல்லா எழுத்துகளுக்கும் ஓசைகளுக்கும் வேதங்களுக்கும் பிறப்பிடமாக அவைகளில் முடிவில்லாம விளங்குவது ஓம் என்றால் பிராணம்.
ம்
ஆனா தந்தையாரின் மூலம்தான் உற்சாகம் கொடுக்கப்படுற ரூபமான விளங்குவது பிள்ளையார் பிரவாணம்.
ஓமோம்.
தோட்டம் இல்லாத பிள்ளையாருக்கு தோட்டம் இல்லாதவர் தொடக்கம் என்ற ஒன்று இருந்தால் முடிவு ஒன்று. எனவே தொடக்கமும் முடிவும் இல்லாதவர் விநாயகர். அதே மாதிரி தந்தையால கொடுக்க முடிகிறது தான் இந்த உலகத்துல இருந்தாலும் கடவுளை பிறப்பிடமா எடுத்து மகிழ்ச்சியோடு அடைகிறோம். கணபதிக்கும் தந்தையாருக்கும் இடையில் ஒரு பிணப்பு இருக்கிறபடினால பிள்ளைகளை உயர்த்தி வளர்க்கிறது. அப்ப தந்தையால இருக்கிறபடித்தான் தந்தைக்கு முதல் உரிமை கொடுக்கிறார்கள். தந்தையார எல்லாரும் கீழ்ப்படுகிறார்கள். தந்தையார் என்ற சொல்ல கேட்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
சரி, இது
தந்தை என்ற விளக்கத்தை வைத்து அவர் பிள்ளையார் அல்லது தகப்பன் சுவாமி மற்றது எல்லாவற்றுக்கும் மூலாதாரம், அதாவது தொடக்கம் முடிவு இல்லாது, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி என்று சொல்லுவார்கள்.
அவர்கள் ஆமாம், சோதியன்
இறைவனுக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை.
முடிவும் இல்லை.
அதே மாதிரியாக இன்னும் ரெண்டு விடயங்களுக்கும் தொடக்கமும் முடிவும் கிடையாது.
ம் தோக்கம் இல்லை, கிடையாது.
உயிர்களுக்கும் தொடக்கம் முடிவு கிடையாது. உயிர்களை இறைவன் படைக்கவில்லை, அவர்களும் அனாதி.
ம் ம்
அதே மாதிரி இந்த உயிர்களை பீடித்திருக்கின்ற ஆணவ இருட்டு மலம் இருக்கிறது இல்லையா, அதற்கும் தொடக்கம் முடிவும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், கிடையாது.
பதியினை போல் பசு பாசம் அனாதி என்று திருமந்திரம் சொல்லுகின்றது.
வாசம். ம் ஆமாம், உண்மையில் இன்றைக்கு நேயர்கள் அதிகம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஓ,
வணக்கம்.
இருவருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த திருமந்திரம் யார் எழுதின உரை கூட சாதாரண மக்களும் விளங்கக்கூடிய அளவு உரை, அது யார் எழுதின?
திருமந்திரத்தின் உரை.
நிறைய பேர் உரை எழுதியிருக்கணும்.
ஓமோம்.
அதை யார் எழுதின உரை வந்து எல்லாருக்கும் விளங்கக்கூடியதாக இலகுவாக இருக்கக்கூடிய?
திருமந்திரம் வந்து 3000 பாடல்கள் கொண்டது.
ஆமா
பல பாடல்கள் மிகவும் சங்கேதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
ஆமாம்.
ஆமா.
வலதலை வித்திட பாகல் முளைத்தது என்று வரும்.
ம்
வலதலை வித்திட பாகல் முளைத்ததுண்டா என்னென்று தெரியாது. அப்படி சில சங்கேத வார்த்தைகள் இருக்கும்.
ஆமாம்.
இருட்டறை மூலையில் இருந்த குமரியை இருட்டறை மூலையில் இருந்த குமரி குருட்டு கிழவனை கூடல் வேண்டி குருட்டினை நீக்கி குணம்பல காட்டி மருட்டி அவனை மனம் புரிந்தாளே என்றா என்னென்றே விளங்கையில.
ம் ம் ம்
யாரோ ஒரு ரொமான்ஸ் லவ் அஃபேர் மாதிரி இருக்குது.
இருக்குதுண்டு. குமரியும் கிழவனும்.
இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. இவைகளை நேரடியாக அறிந்தவர்களிடம் பாடம் கேட்பதுதான் சிறந்த வழி. புஸ்தகங்கள் இருக்கின்றன, நூல்கள் இருக்கின்றன, ஆனால் நேரடியாக தெரிந்தவர்களிடம் கேட்பது நல்ல வழி.
ஆமாம். ம்
தற்பொழுது 12 திருமுறைகளும் உரையோடு வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
ம் ம்
சமீபத்திலே இவர் இப்பொழுது ஒரு பதிப்பு பன்னிரு திருமுறையும் வர்த்தமானன் பதிப்பகம் வெளியிடுகிறார்கள் தற்பொழுது.
ம் ம்
அதற்கு முன்னராக பன்னிரு திருமுறைகளில் பல திருமுறைகளுக்கு பீரா நடராஜன் ஒரு எழுதி வந்திருக்கின்றது.
ம்
அதில் திருமந்திரத்துக்கு அவர் எழுதவில்லை, இன்னொருவர் எழுதின உரை. எனக்கு அவருடைய பெயர் ஞாபகம் இல்லை, ஆனால் அந்த நூல் வைத்திருக்கின்றேன்.
ம்
அதே மாதிரியாக பழைய உரைகளிலே எங்களுடைய தர்மபுர ஆதீனம் படிப்பித்த அந்த இருக்கின்றது. அதே மாதிரியாக saiva siddhanta நூற்பதிப்பு கழகம் பதிப்பித்த உரைகள் இருக்கின்றது.
படிப்பித்த நூல்கள் ம்
இவை வந்து கொஞ்சம் பண்டித தன்மையாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும்.
நிறைய இருக்கும்.
எளிமையான உரை என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் ராமகிருஷ்ண மிஷன் ஒரு திருமந்திர உரை பதிப்பித்திருக்கின்றார்கள்.
படிச்சிருக்காங்க
அதிலே மிகவும் எளிமையாக இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனோட இருக்கின்றது.
இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டோட.
ஓ, ராமகிருஷ்ண மிஷன்ல மிகவும் குறைந்த நல்ல அருமையான புஸ்தகம்.
ம்
நான் நினைக்கிறேன் இந்திய விலையின்படி 200 ரூபாய் நினைக்கின்றேன்.
ஓ, இந்திய விலை.
ஓ, அது மிகவும் எளிமையான புஸ்தகம், எல்லாருக்கும் விளங்கக்கூடிய புஸ்தகம்
இப்போ நான் நினைக்கிறேன் அநேகமாக இங்கே ராமகிருஷ்ண இங்கே உள்ள ஒரு நிலையத்தில் விசாரித்து பார்த்தால் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இது கிடைக்கின்றது. அது இங்கே இல்லை, இந்தியாவிலே மயிலாப்பூருக்கு போனால் அங்கே இருக்கிற ராமகிருஷ்ணபுரம் புத்தக சாலையிலே எடுக்கலாம்.
ஆ ஓ ஓ
மற்றது ராமகிருஷ்ண மிஷன் வெப்சைட்டுக்கு போனாலும் ஆர்டர் பண்ணி நீங்கள் எடுக்கலாம், அல்லது வேறு போறவர்களிடம் கொடுப்பிச்சும் எடுக்கலாம்.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
அது மிகவும் எளிமையான ஆங்கிலத்திலேயும் அந்த உரை இருக்கின்றது, விளக்கம் கூடுதலாக இருக்கின்றது.
ஆங்கிலத்தில் இருக்கிறபடியால் ஓரளவுக்கு விளக்கம் கூடுதலாக.
ஆகவே அது அந்த உரையும் நாங்கள் பரிந்துரைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அந்தந்த விளக்கங்களை அறிஞர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம்.
அதான் முக்கியம்.
அதுதான் முக்கியமான விடயம்.
இப்போ டாக்டர்
உங்களுக்கு வந்து அதாவது வாய் மூலமான சில விடயங்கள் எழுத முடியாது, சிலது நேரதான் அதை சொல்லி விளங்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ம் எழுத முடியாது. ஓ ஆமாம் ஆமாம் ஓ இருக்கும்.
அதாவது உங்களுக்கு முதல்ல ஒரு புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு பிறகு அப்பால் அறிந்தவரிடம் கேட்டு அதை பெற்றுக்கொள்ளலாம்.
அது இப்ப விளக்கம் கேட்கலையும் இப்ப நான் இப்ப உங்களிடம் கேட்டா நீங்கள் தர்ற விளக்கம் ஒன்றா இருக்கும். வேற ஒரு ஆள்கிட்ட திருப்பி ஒரு சந்தேகம் ஒன்று கேட்கல, அது திருப்பியும் ஒரு வித்தியாசமான ஒரு விளக்கமா இருக்கும். அதுலயே ஒரு குழப்பம் இருக்கு என்ன.
ஆமாம், அதுல வந்து இந்த குழப்பம் எல்லாம் தீர்ந்து போறது, கரைஞ்சு போறது தான் ஆன்மீக அனுபவம். The resolution of all the conflicting messages will come as a practical experience when we get the realization of the truth.
ஆமாம் ஆமாம். right Right.
அதுக்குத்தான் சொல்லுவார்கள் என்று கேட்டால், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார்.
ம்
பொருள் உணர்ந்து, அது உங்களுக்கு உள்ளிருந்து பொருள் வரும். அந்த நேரத்தில் அது உங்களுக்கு உள்ளே இருந்து வரும், உள்ளிருந்து இறைவன் உணர்த்துவான். அது அல்டிமேட், அந்த கடைசி ஸ்டேஜில் வாரது. அது இறைவனே உள்ளிருந்து உணர்த்துவான். அவர் சொல்லிய பாட்டின் பொருள் அறிந்து சொல்லுவார் என்று சொல்றேன்.
ம் ஆமாம்.
அறிவு வந்து வெளியிலிருந்து வர வேணும். எங்கள் எல்லாருக்கும் சுட்டறிவு, இன்னொரு ஆள் சொல்லி தந்தா தான் அறிவோம். அவர் சொல் அறிவது வேறு, உணர்வது வேறு. நீங்க முதல் சொன்னது அறிவு. ஒவ்வொரு இடங்கள்ல இந்த உரை எப்படி இருக்கு, அந்த உரை எப்படி இருக்கு, இது நல்லா இருக்கிறா, அது நல்லா இருக்கிறான்னு அறிவது.
ம் ம்
ரெண்டாவதா நீங்க சொன்னது உள்ளுக்குள்ள வித்தியாசமா இருக்குன்னு சொன்னது உண்மை. ஏனென்றால் உங்களோட கான்ஃபிளிக்டா இருக்கும். ஆனால் அந்த உணர்வு வரும் பொழுது, திருமந்திரத்தினுடைய பொருளை நீங்கள் அறியும் பொழுது வித்தியாசம் தெரியும், வேறுபாடு தெரியும். திருமந்திரத்தின் பொருளை உணரும் போது எந்தவித வேறுபாடும் இருக்காது. Resolution of all the conflicts you will explain as a spiritual realization.
ஓ, நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி. ஓ வணக்கம் வணக்கம். இன்னொரு நேயர் வந்திருக்கிறார்.
ஹலோ,
வணக்கம்,
வணக்கம் சொல்லுங்க.
நாங்கள் ஜெயந்தி சிதம்பரநாதன் கதைக்கிறேன்.
ஓ
சொல்லுங்க.
முதல் உங்களுக்கு எனது அன்பான ஃபாதர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் பிள்ளைது பேசுங்கம்மா.
இன்றைக்கு ஃபாதர்ஸ் டே தானே?
ஓம் ஓம் ஓம்.
அனைவருக்கும் எனது அன்பான ஃபாதர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
ஓ
நன்றி.
நான் டாக்டர் லம்போதரன்ட்ட கேட்குறேன்.
ஓ
ஓமோ
இப்போ இன்றைக்கு மட்டும் ஃபாதர்ஸ் டே பெருசாக செலிப்ரேட் பண்ணினோம்.
ம்
ஆனால் எப்பயுமே அவைய நாங்கள் நினைவு கூற வேணும்.
ஓம்.
ம்
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களன்னு டாக்டர்கிட்ட கேட்க.
நல்ல அருமையான கேள்வி. முடித்து வைக்கின்ற நேரம் நல்ல அருமையான கேள்வியை கேட்டிருக்கின்றீர்கள்.
ஆ
அதாவது வந்து இன்றைக்கு அது ஒரு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்.
ஓமோ.
ஆனால் இது எல்லாருக்குமே உரிய கடமை. இதுல இருந்து விதிவிலக்கு அடிக்கப்பட்டது யார் என்று கேட்டால் துறவிகள் மட்டும். துறவிகள் மட்டும் பெற்றோருக்குரிய கடமை, அதன் தந்தைக்குரிய கடமையிலிருந்து விதிவிலக்கப்படுகின்றார்கள். பிதிர்க்கடன் இல்லை அவர்களுக்கு. மிச்சம் எல்லாருக்கும் உண்டு. அப்ப அது இல்லறத்தாருக்கு 5 கடமைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை சொல்லுவார்கள் தென்புலத்தார் இறந்தவர்களுக்கான கடன், தெய்வம் தெய்வத்துக்கான கடன், விருந்து விருந்தினர்களுக்கான கடமை, ஒக்கல் சுற்றத்தாருக்கான கடமை, தான் தனக்கு செய்ய வேண்டிய கடமை என்று ஆங்கு ஐம்புலத்து ஓம்பல் தலை. இந்த 5 கடமைகளையும் தினமும் முன்னிலை கொண்டு செய்வது அவருடைய தலையாய கடமை என்று வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். பஞ்ச ஜக்ஞம் 5 கடமைகள் இல்லறத்தானுக்கு உண்டு. அதிலே ஒன்று இந்த மற்றவர்களை பார்ப்பது, சுற்றத்தாரை பார்ப்பது, பித்திருக்களை பார்ப்பது. அப்ப இதுக்குள்ளே அது வந்துவிடும். அதே மாதிரியாக வேதங்களிலே பஞ்சஜக்ஞம் சற்று வித்தியாசமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் சொல்லுவார்கள் பித்ருகடன், மற்றது ரிஷிகடன். ரிஷிகடன் என்றால் இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் உள்ள புஸ்தகங்களை பரப்புதல், பரப்புவதற்கு உதவி செய்தல், அவர்களுக்கு தொண்டு செய்தல். மற்றது தெய்வ கடன், தெய்வத்துக்குரிய கடன். மற்றது மனுஷ கடன், அதாவது விருந்தினர்கள், மற்றது எங்களுடைய சுற்றத்தார் உறவினர்களுக்கு செய்கின்ற கடமை, அதை வந்து மனுஷ கடன். அடுத்ததாக பூத ஜக்ஞம் என்று சொல்லுவார்கள், உயிரினங்களுக்கு, வாயிலா பிராணிகளுக்கு செய்கின்ற கடன். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த தந்தையர் தினம் என்பது இன்றைக்கு ஒரு நாள் கொண்டாடப்பட்டு வலியுறுத்தப்பட்டாலும் இது நாளாந்த கடமையாக தர்மமாக இல்லறத்தார் எல்லாருக்கும், பிரம்மச்சாரிகள் எல்லாருக்கும், வானப்பிரஸ்தத்தில் உள்ளவர்களுக்கும் கூட, வானப்பிரஸ்தத்தில் உள்ளவர்கள் அநேகமாக இந்த தந்தை தாய் கடன் வந்து இருக்காது, அந்த வயசுக்கு அவர்கள் இருக்க மாட்டார்கள்.
ம் ம்
அந்த வகையிலே எல்லாருக்கும் இது நிச்சயமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது நாளும் செய்ய வேண்டிய கடன், நீங்கள் இறக்கும் வரை செய்ய வேண்டிய கடன். சில பேர் பித்ரு கடன் கூட சில வேளை செய்கிறீர்கள், காசிக்கு போய் வந்தால் செய்ய தேவையில்லை.
ம்
மற்றது சில பேர் சொல்லுவார்கள், இறந்தவுடன் 12 மாச திதிகளையும் ஒரே அடியாக நாங்கள் செய்துட்டோம் ஐயாவிட கொடுத்து, அவனையா இனி மாசம் மாசம் செய்ய தேவையில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
ம் ம்
அப்படி அல்ல, இறந்த பிறகு முதல் வருடம் மாசம் மாசம் மாசிக திதி செய்தே ஆக வேண்டும் பித்ருக்களுக்கு. அதே மாதிரியாக ஒவ்வொரு வருடமும் அவர்களுடைய அனிவர்சரி டே திவசம் செய்தே ஆக வேண்டும், மாலை திதி செய்து கொண்டு வர வேண்டும். இந்த இறந்த முன்னோர்கள், பித்ருக்கள், பிதாபலி மாதாபலி முன்னோர்களுடைய ஆசி, ஆசீர்வாதம், மகிழ்ச்சி, நிறைவு எங்களுக்கு, எங்களுடைய குடும்பத்தை, எங்களுடைய பிள்ளைகளை நன்கு வாழ வைக்கும்.
அவருடைய இல்லாவிட்டால் அதை சொல்லுவார்கள் பித்ரு சாபம். குழந்தைகள் பிறக்காம போறது, பிறந்த குழந்தைகள் நல்லா இல்லாம போறது, வீட்டில் பிரச்சனை, தம்பதிகளுடைய பிரச்சனை, தாம்பத்தியத்தில் பிரச்சனை, இப்படிப்பட்ட பலவிதமான தீய விளைவுகள் வருவதற்கு இது காரணமாக அமையும் என்று எமது சமய ஆகம நூல்கள் சொல்லுகின்றன. ஆகவே இந்த தந்தையர் கடன், தாயார் கடன் அவங்களுக்கு நித்திய கடன், அது எங்களுக்கு எப்போதுமே உள்ள கடன்.
உண்மையிலேயே இன்றைக்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எனவே நேயர்களே, நீங்கள் இணைப்பில் இருந்தால் அடுத்த வாரம் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். நாங்கள் பல விடயங்களை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்விலே நீங்கள் கலந்து கொண்டமைக்காக உங்கள் எல்லோருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள்